ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, குந்தன் குந்தன்னு சொல்லி பிராண்டட்னு சொல்லி மக்களை வந்து ஏமாற்றிட்டு இருக்காங்க. அது உண்மையா பொய்யா, அப்படி குந்தங்கிற பேர் இருக்கா இல்லையா அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நான் காட்டியிருக்க ஒயர் வந்து பார்த்திங்கன்னா குந்தன் கேப்புன்னு ஒரு ஒயர் போட்டிருக்காங்க. இது வந்து சின்ஸு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு அறுபத்தி எட்டு இந்த குந்தன்கிற கம்பெனி முன்னாடி இருந்தது, நல்ல குவாலிட்டியாக போட்டுக்கிட்டு இருந்தாங்க. நம்ம எல்லாருமே வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம், உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து குந்தன்கிற பேரில் வந்து நிறைய பிராண்டை போட்டு நம்மளை மக்களை வந்து ஏமாற்றிட்டு இருக்காங்க. பார்த்துக்கோங்க, இது வந்து குந்தன் கேபுன்னு ஒரு பிராண்டு. ஆனால் இந்த ஒயர் ஒரிஜினலான்னு பார்த்தா கண்டிப்பாக இல்லை, எனக்கு தெரிஞ்சு இல்லை. இது நான் தான் பர்ச்சேஸ் பண்ணேன். இது வந்து கோயம்புத்தூரில் ஒரு எலக்ட்ரிக்கல் ஷாப்பில் வாங்கினது. ஆனால் என்கிட்ட காட்டினது வந்து வேறு பிராண்டு, வேறு பிராண்டு இல்லை, குந்தன் கேபுன்னு தான் சொல்லி காட்டினாங்க. ஆனால் நான் வந்து பணம் கொடுத்துட்டு டெலிவரிக்கு பணம் கொடுத்துட்டு டெலிவரி பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஆனால் எங்கள் ஊருக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, எனக்கு பார்சல் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு டூப்ளிகேட் பிராண்டை அனுப்பி என்னை ஏமாற்றிட்டாங்க. இந்த குந்தன் கேப்புங்கிற பேர்லே டூப்ளிகேட்டை போட்டு அனுப்பியிருக்காங்க. இந்த ஒயர் அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கான்னு கேட்டால் இல்லை. இந்த இந்த கடையில் கொடுத்தவங்க வந்து இந்த கடையில் வாங்கினது வந்து நான் வந்து யூடியூப்பை பார்த்து தான் போய் வாங்கினேன். ஒரு பெரிய யூடியூப்பு ஆடில் வந்து அவங்க ஷாப்போட வியூஸ் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் வியூஸ் கிட்ட போயிருக்கு. நானும் அதை நம்பி போய் தான் வாங்கினேன். ஆனால் கண்டிப்பாக என்னை ஏமாற்றிட்டாங்க. இதே இந்த குந்தன் கேப்லே இன்னொரு இருக்குது பாருங்கள், இன்னொன்று இருக்குது காமிக்க. இது வந்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச பிராண்டு ஃபைப்ரஸ்ஸு பாருங்கள், நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச பிராண்டு. இது வந்து பழைய பாக்ஸு என்கிட்ட இருந்தது இருந்தது நான் ஒர்க் பண்ணுறதுனால அந்த பழைய பாக்ஸை வச்சுருந்தேன். இதுக்குள்ளே ஒயர் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. Fibrous wire one point five. இதுலேயும் இந்த நேமை பாருங்கள், குந்தன் குந்தன் கேபுன்னு போட்டு சின்ஸு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டுன்னு போட்டிருக்காங்க. பட் ஆனால் இது வந்து நம்ம ஃபைப்ரஸ் பிராண்டு, இது கொஞ்சம் நம்பி வாங்கலாம். இது ஒயர் கொஞ்சம் நல்லா இருக்குது. ஆனால் இந்த கம்பெனி பேர்லேயே டூப்ளிகேட் நிறைய பேர் போடுதாங்க. அதை வந்து நம்மளை வந்து தெரிஞ்சிக்க முடியலை. நம்ம வந்து நாங்கள் வந்து எலக்ட்ரிஷியன் வந்து பார்த்தா கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவாங்க. பிற சாதாரண மக்களுக்கு வந்து இது தெரியறதுக்கு அவ்வளோ சான்ஸ் இல்லை. கண்டிப்பாக ஏமாற்றிடுறாங்க.
இது வந்து குந்தன் கேபு ஃபைப்ரஸ் கம்பெனியோடது. ஆனால் இவங்களும் குந்தன் தான் பேரை யூஸ் பண்ணி சேல்ஸ் பண்ணுறாங்க. பட் நல்லாயிருக்கு, இது யூஸ் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒயர் நல்லா தான் இருக்குது. இன்னொன்று அதே மாதிரி இன்னொன்று ஒன்று காட்டுதேன் பாருங்கள். இது வந்து பாருங்கள், லயானான் லயானான் ஒரு ஸ்பாட் லைட்டு பார்த்தா தெரியும். ஸ்பாட் லைட்டு இது மூணு இன்ச்சு ஸ்பாட் லைட்டு, ஆறு வாட்ஸு. ஆனால் இவங்களும் நேமை பார்த்தீங்கன்னா இந்த குந்தன் கேபு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு. ஆனால் இவங்களோட பிராண்ட் வந்து வேறு. இது வந்து மக்களை ஏமாத்துறதுக்காண்டி இந்த பிராண்டை போட்டு நம்மளை ஏமாத்துறாங்க. இது வந்து இவங்க லியானான்னு ஒரு டவுன் லைட்டுன்னு போட்டிருக்காங்க. அதான் இவங்க கம்பெனியோட பேராக இருக்கும்னு நினைக்கிறேன் அநேகமாக. பாருங்கள், எல்லாம் லியானா டவுன் லைட்டு பாருங்கள், எல்லாம் அசலானது. சின்ஸு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு. இந்த கம்பெனிலாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் இந்த கம்பெனியை பார்த்துருப்பாங்களா என்னன்னு கூட தெரில. ஆனால் இவங்க வந்து சின்ஸு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டுன்னு போட்டிருக்காங்க. எல்லாம் மக்களை சொல்லி ஏமாற்றிட்டு தான் இருக்காங்க. ஸோ நம்ம தான் பார்த்து சேஃப்டியாக வாங்கணும். பாருங்கள், இது வந்து ஒரு குந்தன் கேபுன்னு போட்டு நம்மளை. ஸோ மக்கள் வந்து உஷாராக இருந்துக்கோங்க. ஆனால் வியாபாரிகள் வந்து எல்லாருமே ஏமாத்துறாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒரு சில பர்சன் சொல்லி உண்மையை சொல்லி நமக்கு சேல்ஸ் பண்ணுதாங்க. ஒரு சில பேர் நம்மளை வந்து ஏமாற்றிடுறாங்க. ஸோ மக்கள் வந்து இதை பார்த்துக்கோங்க, கொஞ்சம் விழிப்பாக இருந்துக்கோங்க. ஏன்னா வீட்டு ஒயரிங்லாம் நம்ம வந்து கண்டிப்பாக போடும்போது பிராண்டடாக போயிருங்க. ஒரு பத்து ரூபா கம்மியாக கிடைக்கி அப்படிங்கிறதுக்காண்டி நம்ம ஒரு அதாவது பிராண்டட் பேர்லேயே பத்து ரூபா கம்மியாக கொடுக்காங்கன்னு சொல்லி நம்ம ஏமாந்துட வேண்டாம். கொஞ்சம் ரேட்டு கூட இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் பிராண்டடாக கொடுங்கன்னு அவங்கள்ட்ட சொல்லி வாங்குங்க. நிறைய பிராண்டு நல்ல பிராண்டெலாம் இருக்குது, அவங்க சொல்ல மாதிரி உண்மையாகவே இருக்குது. இவங்கெல்லாம் ஃபிஃப்டி இயர்ஸ் ஆஃப் ட்ரஸ்ட்டுன்னு போட்டிருக்காங்க. ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த கம்பெனிலாம் இருந்திருக்குமா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் குந்தன் குந்தன் கம்பெனி இருந்தது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருக்கலாம், நமக்கே தெரியல. நான் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்துக்கலாம். நானும் இந்த பிராண்டை வந்து அதிகமாக பார்த்துருக்கேன். அதிகமாக முன்னாடி எங்கள் வீட்டில் ஒயரிங் பண்ணதெல்லாம் குந்தன் தான். அதனால் நான் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்க்கல. இவங்கெல்லாம் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கம்பெனியோட பேரை யூஸ் பண்ணி நம்மளை ஏமாற்றிட்டு இருக்காங்க. பார்த்துக்கோங்க. இதுவும் குந்தன் கேப்பு தான். எல்லாமே குந்தன் கேப்பு. நம்மகிட்டையுமே பிராண்ட் இருக்குது. குந்தன் குந்தன் பேரை சொல்லிலாம் ஏமாற்றிட்டு இருக்காங்க.
ஸோ மக்கள் வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க, விழிப்பாக இருந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் ரேட்டு கூட கொடுத்தாலும் பரவாயில்ல, கம்மியாக கிடைக்குன்னு எதுவும் வாங்கி வீட்டு ஒயரிங்கில் போட்டுற வேண்டாம். நீங்கள் லைட்டு இந்த மாதிரி மெட்டீரியல்னால் நீங்கள் வந்து மாற்றிக்கிடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதில் நீங்கள் லோக்கல் போட்டாலும் பரவாயில்ல. ஆனால் இந்த மாதிரி ஒயர்ஸில் மட்டும் நீங்கள் குந்தன்கிற பேரை நம்பி மட்டும் ஏமாந்துறாங்க. இந்த ஃபைப்ரஸ் கம்பெனியும் குந்தன் கேப்புன்னு தான் போடுறாங்க. இவங்க பேக்கிங்கை பார்த்தீங்கன்னா குந்தன் கேப்புன்னு தான் இருக்கும். ஆனால் இது கொஞ்சம் பரவாயில்ல, நல்லாயிருக்கு. மற்ற இதை விட லோக்கல் பிராண்டை விட இது நல்லாயிருக்கு. ஸோ ப ஃபைப்ரஸ்ஸு பார்த்துக்கோங்க. மற்ற பிராண்டட் ஐட்டம்லாம் இருக்குது, அதையும் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் குவாலிட்டியாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள். Thank you. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.